தனுசு ராசி இரக்க குணத்தினால மற்றவங்கள்ட்ட ஏமாந்து நிற்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ரொம்ப நல்லவங்க, மற்றவங்க சொல்கிறத அப்படியே நம்பக்கூடியவங்க. ஆனால் இவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப பரிசுத்தமானதாக இருக்கும். அதாவது தன்னுடைய தேவை கூட மற்றவங்களுடைய தேவையை பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. படிப்பின் வழியாக வாழ்க்கையை செம்மையாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பின் மீது ஆர்வம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நிலையில் எப்போதுமே சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. தெளிவான ஒரு சிந்தனையும் மனசில் நம்பிக்கையோடையும் வாழக்கூடிய இந்த தனுசு ராசிக்கு இரக்க குணம் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இனியாவது கொஞ்சம் ஏமாறாமல் இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிறத பண்ணுங்களேன். என்னப்பா பண்ணுறது, பாசம் வச்சாச்சு. ஸோ மற்றவங்கள மாதிரி எடுத்தெறிஞ்சு அப்படின்னும் பேச முடியலை. நேர்மையாக உழைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நல்லாவே தெரியுது நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம அவங்கள்ட்ட ஏமாறுறோம் அப்படின்னும். ஆனால் எங்களால் அவங்கள மாதிரி ஒரு மாற்றமாக நடந்துக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட இந்த தனுசு ராசிக்கு கத்தினாலும் கதறினாலும் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லுவாங்க. அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குமாலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்கல்ல. ஆனால் எப்போதுமே மற்றவங்களுக்கு நல்லது பண்ணியே பழக்கப்பட்ட தனுசு ராசிக்கு தெய்வங்களுடைய அனுகிரகத்தினால, 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால் நல்லது நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அப்பேற்பட்ட குணங்கள் கொண்ட இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய 2025 சனி பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்துடலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதாவது சனி பகவான் இப்போதைக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் இருக்கார். மூணாவது வீடு அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல சனி பகவான் இருந்தார் அப்படின்னா ஒரு நல்லதொரு அமைப்பு அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ இந்த வீடியோவை கேட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு போயிட்டார். அப்போ சரியில்லாத ஒரு யோகம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அதாவது சனி நல்லா இருந்தால் குரு நல்லா இல்லை, இப்படி ஒரு குழப்பம். அப்போது ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கை தான். இதை செஞ்சோம் முடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை முடியாது. எதை தொட்டாலும் அதுக்கு ஒரு தடங்கள், அதுக்கு ஒரு இடைஞ்சல், அதுக்கு ஒரு இடையூறு, நம்மளை தடுக்கிறதுக்கு அப்படின்னே ஒரு ஆள். இப்படி தான் எடுத்தோம் முடித்தோம் அப்படின்னே இல்லை. மற்றவங்க ஒரு வேலையை எடுத்தான் அப்படின்னா அவன் பாட்டுக்கு செஞ்சு முடிச்சுட்டு போகிறான், நம்ம தான் எதையாவது தொட்டோம் அப்படின்னா 1008 பஞ்சாயத்து வருது அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை இங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டு இருந்திருக்கோம். இதற்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான பல விஷயங்களை நீங்கள் இழந்திருப்பீங்க. வாழ்க்கையில் முக்கியமான நபர்களை இழந்திருக்கலாம். நமக்கு ஒன்று நான் முன்னாடி வந்து நிற்கிறவங்களை இழந்திருப்பீங்க. இது எல்லாமே கடந்து போகிடுச்சு வாழ்க்கையில். இப்போ வந்துட்டு நாம் தனியாக தான் இருக்கோம். இதுக்கு மேலே நம்மளான் தாண்டா எதிர்நீச்சல் போட்டு பொழைச்சி ஆகணும். நம்மளை சுற்றி நம்மளை கெட்டு போகணும்னு நினைக்கிறவன தான் இருக்கணும் ஒழிய நமக்கு நல்லது நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. கடவுளுக்கு நான் அப்படி என்ன பண்ணணும் தெரியலை அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கைங்கிறது ஓடி இருக்கும். எவ்வளவோ பார்த்துட்டோம், பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்போடையே சரி நம்ம தான் எதிர்நீச்சல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் 2025 சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. சனி பகவான் ராசிக்கு 3ல இருந்து 4க்கு போகிறாரு. அதாவது சுகஸ்தானத்துக்கு சனி பகவான் போகிறார். அர்த்தாஷ்டம சனியாக உங்களுடைய ராசிக்கு வரப்போகிறார். அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சனி பகவான் வந்துட்டு அர்த்தாஷ்டமத்தில் இருக்கும் பொழுது முதல்ல உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பார். அதனால் சொந்த உடல் ஆரோக்கியத்தில், தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். சாதாரணமான ஒரு காய்ச்சல், ஜுரம், சளி அப்படின்னா கூட உடனே போய் மருத்துவரை பார்த்துறது அப்படிங்கிறது நல்லது. ஒன்றும் இல்லை, நாம் சும்மா வீட்டில் ஒரு மாத்திரையை போட்டு படுத்திருப்போம் அப்படின்னு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 500 ரூபா செலவில் முடிய வேண்டியது அப்படிங்கிறது ஒரு 5000 ரூபா செலவுக்குள்ளே போய்ட்டு நம்மளை போய் இழுத்துட்டு போயிடும். அதனால் கூடுமான வரைக்கும் உடம்பு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாயாரை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால தாயார், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாயார் கூட பிறந்த சித்தி முறை உறவுகள், அவர்களோட பிள்ளைகள், சகோதரர்கள், இவங்க கூடலாம் தேவையற்ற பிரச்சனை அப்படிங்கிறது வராமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லது கெட்டது கல்யாணம் அப்படின்னா முறைப்படி போய் அழைப்பு கொடுக்கறது, அவங்கள ஒதுக்கி விட்டு செய்கிறேன் அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லபடி பேசி செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தாய் தாய் வழி உறவுகள் அப்படிங்கிறதுல மற்றபடி பெரியதொரு பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு வந்துடுவார். ஏழில் குரு அப்படிங்கிறது ஒரு நல்லதொரு அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பார்வை அப்படிங்கிறது கிடைக்கும், குரு பார்வை அப்படிங்கிறதும் கிடைக்கும். ஒரே நேரத்தில் சனியும் உங்கள் ராசியை பார்ப்பார், குருவும் உங்களுடைய ராசியை பார்ப்பார். இந்த அமைப்பு அப்படிங்கிறது வருது அப்படிங்கும்போது நாம் கொஞ்சம் என்ன தான் கீழேயே விழுந்தாலும் கூட தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் அப்படிங்கிறது இருப்பாங்க. அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சகோதர வர்க்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதரவாக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு அண்ணன் தம்பி இருக்காங்க, பங்காளி இருக்காங்க, தந்தை வழி உறவுகள் இருக்குது, தந்தையாருடைய சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லபடியாக தான் இருக்கும். தந்தையார் இல்லை அப்படின்னா கூட சிலருக்கு தந்தை வழி உறவுகள் துணை நிற்பாங்க. அப்பா இல்லாத நேரத்தில் அப்பா ஸ்தானத்தில் நீங்கள் இருந்து செய்கிறாங்களா பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் ஏழில் குரு வந்துடுவார் அப்படிங்கிறதுனால காசு பணத்துக்கு பெருசாக பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி கல்யாண கனவுகள் நிறைவேறிடும். மனைவி பேரில் ஒரு தொழில் அப்படிங்கிறத தொடங்கலாம். மனைவிக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சீங்க அப்படின்னா மனைவிக்கு வேலைக்காக முயற்சி செய்யலாம். வீட்டில் படிச்சிருக்காங்க, சும்மா தான் இருக்காங்க, ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது முயற்சி செய்யலாமா ஜோசியரே அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அர்த்தாஷ்டம சனி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு சூழல்லையுமே உழைக்கிறதுக்கும் பிழைக்கிறதுக்கும் சனி வந்து தடை போடவே மாட்டார். அது எப்பேற்பட்ட ஒரு மோசமான ஒரு இடத்துல சனி இருந்தாலும் சரி, சுய ஜாதகத்தில் சனி பகவான் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, உழைக்கிறதையும் பிழைக்கிறதையும் சனி ஒருபோதும் கெடுக்க மாட்டார். ஒரு வேலைக்கு போகிறோமா, வேலைக்கு போகிற இடத்துல சில சிக்கல்கள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். ஆனால் வேலையை பிடுங்க மாட்டார் சனி பகவான். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்களா, தொழிலில் ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறத காட்டுவாரே தவிர தொழிலை மூட வைக்க மாட்டார். அதனால் தொழில், வேலை இந்த ரெண்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது அப்படிங்கிறதே இல்லை. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் புது முயற்சிகள் அப்படிங்கிறத தவிர்த்துடணும். அதே மாதிரி சொந்த ராசிக்குள்ளேயே சனி பார்வை அப்படிங்கிறது படுது அப்படிங்கிறதுனால சனியினுடைய கண்காணிப்பில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுல கவனத்தில் வச்சுக்கணும். சனி யார் அப்படின்னா நீதிக்காரகன். ஒரு நீதிபதி நம்மளை நேராக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலில் இருக்கக்கூடிய நியாய தர்மங்களை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படிங்கும்போது நாம் இம்மி அளவு கூட தர்மத்தின் வழியில் இருந்து நாம் பெசராமல் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நீதிபதியே நம்மளை பாராட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சனி பகவானே உங்களுக்கு வாரி கொடுப்பார். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு தொழில் செய்கிறோமா, தொழிலில் ஒரு நேர்மை இருக்கணும். கூட்டு தொழில் செய்கிறோமா, கூட்டாளியை நாம் வஞ்சிக்கக்கூடாது. சரி, அவனும் உழைக்க நம்மளும் உழைக்கிறோம், ஆளுக்கு ஒரு 10ஆ பிரிச்சுட்டு போவோம். அதே மாதிரி அவன் உழைக்கிறான்ப்பா நம்மளும் கஷ்டப்படுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு வேலை செய்யணும். அதுதான் சனிக்கு பிடிக்கும். சரி, அவன் தான் செய்கிறானே நம்ம படுத்திருப்போம் அப்படி சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா தேவையற்ற குழப்பத்தை சனியே உண்டு பண்ணுவார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால தான் அவங்க ராசியில் சனி பார்வை இருக்குது அப்படிங்கும்போது கடுமையாக உழைக்கணும். அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா ஓபியில் அடிக்கக்கூடாது. நம்ம செய்கிற வேலைக்குண்டான உழைப்பு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் அதிகபட்சமாக உழைக்கும்போது உங்களுடைய உழைப்புக்கு உண்டான சம்பளத்தையும் சனி பகவான் கூட்டி கொடுப்பார். அதை நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. மேல் மட்டத்தில் உள்ள அதிகாரிகள் நம்மளை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, மாடாக உழைக்கிறேன் காக்கா பிடிக்கிறவன் தான் நல்லா இருக்கான் அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. சனி பார்வை ராசிக்கு இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த பலன் அப்படிங்கிறத கொடுத்தே தீர்வார். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. அதோட சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 6, 10 இந்த ரெண்டு வீட்லையும் இருக்குது. 6ல் சனி பார்வை விழுகும்போது ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி பார்வை விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போது உங்களுடைய கடன் கண்ணி அப்படிங்கிறத தப்பிச்சு வச்சுருவார். அதாவது உங்களுக்கு 10 ரூபா கடன் இருக்குது அப்படின்னா நகை நட்டு வச்சு விட்டாலும் மூட்டலாம். பெரிய அளவில் கடன் வாங்கணும் இல்லை கை கட்டி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரவே வராது. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி 10ல் சனி பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால தொழில் கொஞ்சம் இறங்கி இறங்கி தான் ஏறும். திடீர்னு சரியும் திடீர்னு ஏறும். அதனால் ஒரு தொழில் உட்காந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து உட்காந்துட வேண்டியதில்லை. நல்லா போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டமாக ஆட வேண்டியதில்லை. தொழில் சம்பாதிக்கிறோமா, ரைட்டு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துப்போம். கொஞ்சம் ரகசியங்களை பாதுகாத்துப்போம். தொழில் சம்மந்தமான ஒரு விஷயங்கள், தொழில் சம்மந்தமான வருமானங்களை வெளியில் சொல்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக வச்சுக்கணும். யாருக்கும் தெரியாமல் நம்ம பொழப்பொண்ணு வச்சுக்கணும். கூடுமான வரைக்கும் புது முதலீடுகளில் தவிர்த்துருங்க. அதே மாதிரி ஒரு 10 ரூபா போட்டு தொழில் செய்கிறேன், என்ன செய்கிறீங்களோ அதை அப்படி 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 தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இல்லை வந்துருச்சு நம்ம 10 ரூபா போடுறோம் அப்படி போட்டிங்க அப்படின்னா போட்ட காசு அப்படிங்கிறது பெருசாக எதுவும் சாதிக்காது. அதனால் என்ன வேலை செய்கிறீங்களோ அதை அப்படியே செஞ்சுக்கிட்டு இருங்க. பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் வராது. புது முயற்சிகள் எதுவுமே செய்ய வேண்டாம். அதே மாதிரி கல்யாண கனவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிலருக்கு இந்த தனி தாமதத்திற்கு பிறகு அப்படிங்கிறது நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கொஞ்சம் தடை தாமதம் அலைச்சலுக்கு பிறகு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். வேலை தொழில் இந்த ரெண்டுலையுமே அர்த்தாஷ்டம சனி கை வைக்க மாட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு அற்புதமான ஒரு பலன், சரிங்களா? அதனால் இந்த துறை காலகட்டத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். தேக ஆரோக்கியத்தில் கவனம், சாத்வீக உணவு முறைகளுக்கு மாறிக்கோங்க. தினமும் குளித்து முழுகிட்டு குலதெய்வத்தை வணங்குங்க. சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்ச்சி நீராடிடணும். சனிக்கிழமைகளில் மாமிச உணவுகளை தொடரவே கூடாது. சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க. சனியே உங்களை காப்பாற்றுவார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். மேலும் மிகச்சிறந்த துல்லியமான பலன்களை தெரிஞ்சுக்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் பாருங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.